பாண்டிய நாட்டின் தெற்கில் மலைகளாலும் பனிப்பொழிவாலும் சூழப்பட்ட திருவள்ளூர் என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத் திருவிழா மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும். ஆனால் அந்த வருடம் கிராமத்தில் ஒரு பெரிய சோகம் இருந்தது. கிராமத்தை ஒளிர செய்த பழமையான கார்த்திகை தீப கோபுரத்தில் உள்ள அகநூற்றாண்டு பழங்கால விளக்கு அணைந்து விட்டது. அந்த தீபமே கிராமத்தின் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் வளமும் என்று மக்கள் நம்பினர். அந்த தீபம் எதனால் அணைந்தது என்று யாருக்கும் புரியவில்லை. அந்த கிராமத்தில் வாழ்ந்தாள் அருணா. அவள் மிகவும் பக்தியும் தைரியமும் கொண்டவள். அவளின் கனவு இந்த முறை கார்த்திகை தீபத்தில் அந்த கோபுர தீபத்தை மீண்டும் ஏற்றி கிராமத்துக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்பதாகும். ஆனால் கிராம மூத்தவர்கள் கூறினர், அந்த கோபுரத்திற்கு செல்லும் பாதை மிகவும் கடினமானதாக இருக்கும். அங்கு அசுரர்களும் இயற்கை அதிசயங்களும் வாழ்கின்றனர் என்றனர். ஆனால் அருணாவின் மனம் அசையவில்லை. அவளுடைய தாத்தா கிராமத்தின் கதைகளின் காப்பாளர். அவர் ஒரு பழமையான கதையை கூறினார். கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று 6 கார்த்திகை தேவியர் பரமசிவனுடைய குழந்தையான முருகனை வளர்த்தனர். அந்த தாய்மையின் நினைவாக கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது என்றார். இந்த முறை தீபம் அணைந்தது ஓர் அறிகுறி. ஆனால் எங்கள் கிராமத்துக்கான ஒளியை மீண்டும் கொண்டு வர நமக்கு தைரியம் கொண்ட ஒருவரை தேவன் அனுப்புவார் என்றார். அருணா அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் மனதில் ஒரு தீப்பொறி பளிச்சென்று விளங்கியது. அடுத்த நாள் காலை அருணா தேவதார காடுகள் நிறைந்த மலைப்பாதையில் நடக்கத் தொடங்கினாள். மரங்கள் காற்றில் துதிக்க மலைமேல் பனிமூட்டம் மிளிர்ந்தது. பாதையில் ஒரு முதிய சந்நியாசி அவளை கண்டார். மகளே, ஒளியை தேடியா செல்கிறாய் என்றார். அருணா தலையை ஆட்டினாள். சந்நியாசி அவளுக்கு ஒரு சிறிய அகல் விளக்கு கொடுத்தார். இது சாதாரண விளக்கல்ல, மனம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே இது ஒளிரும். இதை எடுத்துச் செல், உனக்கு தேவையான பாதையை இது காட்டும் என்றார். அருணா நன்றி கூறி பயணத்தை தொடர்ந்தாள். மலை நடுவில் அவள் சோர்ந்து அமர்ந்தபோது ஒரு மெல்லிய ஒளிக்கதிர் அவளது விளக்கை தொட்டது. விரைவில் அந்த விளக்கிலிருந்து 6 ஒளிகள் தோன்றின. 6 கார்த்திகை தேவியரின் தோற்றம் அது. அவர்கள் கூறினர், அருணா, நீ எடுத்த பயணம் தெய்வீகமானது. தீய சக்திகளால் அணைந்த திருக்கார்த்திகை அருட் தீபத்தை மீண்டும் ஏற்ற வேண்டும் என்று விரும்புகிறாய். இதற்கு நீ ஒளியின் 3 சோதனைகளை கடக்க வேண்டும் என்றனர். சோதனை 1. பயணத்தின் பள்ளத்தாக்கு. அருணா இருண்ட பள்ளத்தாக்கில் சென்றாள். எதிரே கருமேக காற்றுகள் சூழ்ந்தன. ஆனால் சந்நியாசி கொடுத்த அகல் விளக்கை உயர்த்தியதும் அந்த இருள் எல்லாம் அகன்றது. ஒளிக்கான பாதையை வெளிவிட்டது.
பயம் ஒளியால் ஒடுங்கும் என்பதை அவள் உணர்ந்தாள். சோதனை 2. சுயநலத்தை ஜெயித்தல். ஒரு குளத்தின் கரையில் ஒரு சிறுவன் காயத்துடன் கிடந்தான். அவள் அவனை உதவ வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவளது விளக்கு ஏதும் அணைந்தால் பயணம் நிறுத்தப்படுமோ என்று சற்றும் யோசிக்காமல் அந்த சிறுவனுக்கு சென்று உதவினாள். உடனே அந்த ஒளியின் வெளிச்சமானது இரட்டிப்பானது. அது மிகவும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. கருணை எப்போதும் ஒளியை அதிகரிக்கிறது என்று உணர்ந்தாள். சோதனை 3. சத்தியத்தின் குகை. மிக பழமையான குகைக்குள் அவள் நுழைந்தாள். அங்கு ஒரு குரல் கேட்டது. உன் மனம் முழுவதும் தூய்மையானதா? தீபத்தை ஏற்றும் பொருத்தம் உனக்கு உண்டா என்றது. அருணா தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தாள். நான் கிராமத்திற்காகவும் கிராமத்தின் ஒளிக்காகவும் நன்மைக்காகவும் வருகிறேன். எனக்கு பயமே இருந்தால் கூட நான் ஒளியை நம்புகிறேன் என்றது. அந்த நொடியில் குகை முழுவதும் பிரகாசமானது. பொன்னிறமாக மிளிர்ந்தது. சோதனைகள் முடிந்தன. மலையின் உச்சிக்கு சென்றபோது அருணாவை தடுக்க அந்தகாசுரன் வந்தான். இருண்ட சக்தியின் உருவம் கொண்டு வந்தான். அவன் எதிரே வந்து நின்றான். ஒளி மீண்டும் வரக்கூடாது, இந்த முறை கிராமத்தை நான் கைப்பற்றுவேன் என்று கூறினான். அருணா கை குலைந்தாள். ஆனால் அவள் அருகே 6 கார்த்திகை தேவியர் தோன்றினர். அவர்கள் அனைவரும் சொன்னார்கள், ஒளியை கொண்ட மனதை இருள் வெல்லாது என்றார். அருணா அகல் விளக்கை உயர்த்தினாள். அந்தகாசுரன் ஒளியில் சாம்பலாகி எரிந்தான். தீப கோபுரத்தில் உச்சியில் இருந்த பழமையான பெரிய அகல் விளக்கின் அருகில் அருணா நின்றாள். அவளது சிறிய அகல் விளக்கின் ஒளி பெரிய விளக்கை தொட்ட நொடியில் ஆகாயம் முழுவதும் நெருப்பு கோபுரம் போல் ஒளிர்ந்தது. கிராமமெங்கும் மகாதீபம் பிரகாசித்தது. மலைமேலிருந்து பளிங்கு போல ஒரு தீப்பொறி வானத்தை சென்றடைந்தது. அருணா கிராமத்திற்கு திரும்பும்போது மக்கள் அனைவரும் அவளை வரவேற்றனர். அவள் ஒரு சாதாரண பெண், ஆனால் தைரியம், தர்மம், ஒளி மீது நம்பிக்கை கொண்டவள். அந்த நாளிலிருந்து அருணாவின் பெயர் ஒளிமகள் என்று அழைக்கப்பட்டது. அருணா அந்த வருட கார்த்திகை திருவிழாவில் சொன்ன வார்த்தைகள்: கார்த்திகை தீபம் என்பது ஒளி எரியும் ஒரு விளக்கல்ல, நம்முள் இருக்கும் இருளை எதிர்த்து நம்மை ஒளியாக்கும் ஒரு விழிப்பு என்றாள். மனதில் தீபம் ஏற்றினால் மட்டுமே உலகம் ஒளிரும் என்றாள். மக்கள் அனைவரும் அந்த வார்த்தைகளை நினைவில் கொண்டு ஒவ்வொரு கார்த்திகையிலும் 1000 விளக்குகளை ஏற்றி அருணா நடந்த ஒளிப்பாதையை தொடர்ந்து வந்தனர். கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் விளக்கேற்றி இறைவனை வழிபடவும். அதற்கான பலன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.